Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைந்துள்ள எழுத்து என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அரச மரம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை தனித்திறமை. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை பனிக்கரடி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை நீர்வீழ்ச்சி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வண்ணங்கள். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை ஆசீர்வாதம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அன்பளிப்பு. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை அலுவலகம். இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை சூரியகாந்தி. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. Time starts now. விடை வேப்பமரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.